சுரக்ஷா சேவா சமூக அமைப்பின் சார்பில் பயிற்சி பெற்று சுமார் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அரசு வேலைக்கு சென்றவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி கிராமப்புற பகுதியான விநாயகம்பட்டு கிராமத்தில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு முன்னாள் இராணுவ வீரர் பிரகாசம் தலைமையில் துவக்கப்பட்ட சுரக்ஷா சேவா சமூக அமைப்பின் சார்பில் புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு, மண்ணாடிப்பட்டு, செல்லிப்பட்டு, விநாயகம்பட்டு, கூடப்பாக்கம் மற்றும் சுற்று வட்டார கிராமப்புற பகுதிகளிலிருந்து சுரக்ஷா சேவா சமூக அமைப்பின் சார்பில் பயிற்சி பெற்று இதுவரை 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இராணுவம், தமிழ்நாடு காவல்துறை, புதுச்சேரி காவல்துறை, தீயணைப்புத்துறை, இராணுவத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கு தகுதி பெற்று அரசு பணிக்கு சென்றதற்கு பாராட்டு விழா விநாயகம்பட்டு பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி காவல் உதவி ஆய்வாளர் ஜானகிராமன், சீனிவாசன், ராஜ்குமார், சிவராமன், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் காளிதாஸ், குமரகுரு, பச்சையப்பன், பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளர் ஹரிசுதன், ராமதாஸ், முன்னாள் இராணுவ வீரர் சண்முகதாசன், கீர்த்தனா கணேஷ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற அக்னி பாத் மற்றும் புதுச்சேரி காவலர் தேர்வு போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற்ற குருபாலன், ஏழுமலை, கதிர், ஜான் சைமன், அன்பு, ஜெயப்பிரகாஷ் ஆகியோரை பாராட்டி சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் கூறினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சுரக்ஷா சேவா சமூக அமைப்பின் தலைவர் முன்னாள் இராணுவ வீரர் பிரகாசம் தலைமையில் பயிற்சி பெற்று வரும் மாணவர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.